அம்மா வணக்கம்மா.
ம் சரிப்பா.
எத்தனை வருஷமா நீங்கள் ரெட்டலைய?
நாங்கள் நாற்பது வருஷமாக இருக்கோம்ப்பா.
சரி.
நாற்பது வருஷம் ஆச்சு. எம்ஜிஆர் வந்து கருணாநிதியை விட்டு பிரிஞ்சு சுருளி போகிறாரு.
ம். சரி.
அப்போ என் வீட்டுக்கிட்ட கொடியை ஏற்றி என் மகன் பெரியவனுக்கு வெற்றி பாண்டின்னு பேர் வச்சார்.
ம். அருமை. ம்.
பேர் வச்சதுலேருந்து நாங்கள் ரெட்டலாதே எங்களுக்கு பைத்தியம் கிறுக்கு எல்லாமே எங்கள் வம்சத்துக்கே அதான் எங்கள் இது.
ம். ம். சரி.
இன்னைக்கு வந்து பன்னீர் Panneerselvam உம் எடப்பாளனியும் அதை கெடுத்துட்டாங்க.
எடப்பாடி சரி.
எங்களால் சகிக்க முடியல.
ம்.
நாங்கள் இப்போ ஓட்டு போட மாட்டோம்.
சரி.
இப்போ தினகரன் அண்ணனுக்கு போட போகிறோம்.
ம். சரி.
இன்னைக்கு குக்கர் கொடுத்தா நாங்கள் நல்லா ஜெயிப்போம்.
ம்.
இன்னும் எந்த சின்னம் கொடுத்தாலும் ஜெயிப்போம்.
சரி. சரி.
இங்கே நாங்கள் டிவியில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
சரி.
இப்படி இப்படி பேசுகிறாங்க, இன்னும் பேசுகிறாங்கன்னு பேசி கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
சரி.
பேசி கேட்டு நீங்கள் என்ன சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் போட்டு ஜெயிப்போம்
ம். சரி. சரி. இப்போ குக்கர் சின்னம் தரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறீங்க.
ஏன் நினைக்கிறாங்கன்னா, இப்போ உங்கள் மனசெல்லாம் பதிஞ்சிருச்சு குக்கர் சின்னம்னா Dinakaran சின்னம்னு.
ஆ ஆமாம்
அப்போ அப்படி சின்னத்தை கொடுத்தா அண்ணன் ஈஸியாக ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ சின்னத்தை மாற்றி கொடுத்தா நீ ஏமாந்துருவீங்களா இல்லை கண்டுபிடிச்சிருவீங்களா?
இல்லை, நாங்கள் ஏமாற மாட்டோம்.
ஆ.
கண்டுபிடிச்சி ஓட்டு போடுவோம்.
ஆ.
எந்த சின்னம் கொடுக்குறாங்கன்னு இப்போ எல்லாம் டிவியில் சொல்லி தானே இருக்காங்க.
சரி.
மா மாற்றி மாற்றி சொல்கிறதெல்லாம் பேசி தானே இருக்கோம், பார்த்துட்டு தானே இருக்கோம்.
சரி.